மூர்க்க குணம் கோபம் லோகம் சிற்றின்பமும் மோக ஏக்கம் யாவும். மூர்க்க குணம் கோபம் லோகம் சிற்றின்பமும் மோக ஏக்கம் யாவும் தாக்கிட தடுமாறி தயங்கிடும் வேளையில் தூக்கி தற்காத்தருள்வாய். தாக்கிட தடுமாறி தயங்கிடும் வேளையில் தூக்கி தற்காத்தருள்வாய். தெய்வன்பின் வெள்ளமே திருவருள் தோற்றமே மெய்மனதானந்தமே செய்ய நின் செம்பாதம் சேவிக்க இவ்வேளை ஐயா நின் அடிபணிந்தே. செய்ய நின் செம்பாதம் சேவிக்க இவ்வேளை ஐயா நின் அடிபணிந்தே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாள்லையும் ஆண்டவர் நம் நடுவில் இருக்கிறாரா, இல்லை அவர் நம்மை விட்டு கடந்து போய்விட்டாரா என்கிறதை தியான சிந்தித்து எப்பொழுதுமே அவர் நம்முடைய வாழ்க்கையின் மையமாக இருப்பதற்கு அவர் பிரியம் செய்ய கர்த்தர் தாமே இன்றைக்கு கிருபை செய்வாராக. இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள் என்னன்னா, நான்காவது கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. மே பதிமூன்றாம் தேதி தொண்ணூற்றி ஆறு பாராளுமன்ற தொகுதிகளிலே, அதாவது மொத்த மாநிலங்கள் பத்து மாநிலங்களிலே தொண்ணூற்றி ஆறு பாராளுமன்ற தொகுதிகளிலே தேர்தல் நடைபெறுகிறது. நாலாவது கட்ட தேர்தல். நமக்கு தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி மறந்து போய்விடாத கூடி மறந்து போகாதபடி தொடர்ந்து நாம் பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். ஜூன் நான்காம் தேதி ஓட்டு எண்ணிக்கை நாள் வரை ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே வீழ்ந்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்கள் தேசத்தை கண்ணோக்கி பாரும், உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும் சொல்லி ஜெபிப்போம். நிச்சயமாக ஆண்டவர் அவருடைய சித்தத்தை நன்மையாக நமக்கு அருளச் செய்வார் என்பதிலே சந்தேகமில்லை. இன்றைக்கு லூக்கா நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு, இருபத்தொன்பது, முப்பது மூன்று வசனங்களை நாம் தியானிக்கும் பொழுது, ஜெப ஆலயத்திலிருந்த எல்லாரும் இவைகளை கேட்டபொழுது கோபம் உண்டார்கள்.
கிருபை உள்ள வார்த்தையை கேட்கும் பொழுது சந்தோஷப்பட்டார்கள். அவர்களை குறித்த ஒரு எச்சரிப்பின் செய்தியை சொன்ன பொழுது, அவங்களிடத்தில் இந்த குறைய சொன்ன பொழுது கோபம் வந்துடுச்சு. கோபம் வந்தது எங்கன்னா ஜெபாலயத்துக்குள்ளே கோபம் வருது. எங்கே கோபம் வரக்கூடாதோ அங்கே வந்துச்சு. இன்றைக்கும் கூட ஜெபாலயங்களிலே கோபங்களும் மூர்க்கமும் நிறைந்து காணப்படுவதனாலே இயேசு கிறிஸ்து அங்கிருந்து வெளியே வந்துட்டார். அநேக இடங்களில் வெளியே வந்துட்டார். அவரோ அவர்கள் நடுவே நின்று கடந்து போய்விட்டார். நாசரேத்து ஒரு சர்ச்சில் மட்டுமில்லை, எங்கெங்கெல்லாம் சபையிலே அன்புக்கு பதிலாக கோபமும் மூர்க்கமும் பெருகிறதோ பெருகுகிறதோ அங்கு ஆண்டவர் வெளியே வந்துடுவார். சொல்லி சொல்லி பார்ப்பார், கிருபையுள்ள வார்த்தைகளை சொல்லி பார்ப்பார். கேட்கலைன்னா எச்சரிப்பார். எச்சரிக்கும் பொழுது இன்றைக்கி அதுக்கு நம்ம உட்படலைன்னா, உடன்படலைன்னா, இல்லை கீழ்ப்படியலைன்னா ஆண்டவர் சர்ச்சை விட்டு வெளியே பற்றி விட்டுறோம் நம்ம. இன்றைக்கு அன்றைக்கு அதே சம்பவம் தான் நடந்துச்சு. அவங்க செஞ்சது ரொம்ப கொடூரமாக என்ன பண்ணாங்க, கோவப்பட்டு எழுந்திருந்து அவரை ஊருக்கு புறம்பே தள்ளி தங்கள் ஊர் கட்டப்பட்டிருந்த செங்குத்தான மலையின் சிகரத்திலிருந்து அவரை தலைகீழாய் தள்ளிவிடும்படிக்கு அவ்விடத்திற்கு கொண்டு போனார்கள். நாசரேத்து ஊர்க்காரர்கள் ரொம்ப கொடூரமானவர்களாய் காணப்படுறாங்க. எல்லாருமே சர்ச்சில் உள்ளவங்க தான். ஆனால் அவரிடத்தில் இருக்கிற மூர்க்கமும் கோபமும் மேசியாவையே காத்திருந்த, யார் வருவார்னு காத்திருந்தாங்களோ அந்த மேசியா தங்கள் கண்களுக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தாலும் அவங்களால நம்பிக்கை வைக்க முடியல, விசுவாசிக்க முடியல அவர் தான் மேசியான்னு. மேசியாவுக்கு எதிர்பார்த்திருந்த அந்த மக்கள் கூட்டம் மேசியாவையே என்ன பண்ணுது, செங்குத்தான மலையிலிருந்து தள்ளி கொல்ல பார்த்தது. கோபம் பல நேரங்களிலே கொலையாக முடிகிறது. சமீப காலங்க ஒரு கொலையை பார்க்குறோம். அநேக கா கொலைகளும் சம்பவங்களும் வன்முறைகளும் எதில் பிரிவுகளும் எதனால் வருதுன்னா மூர்க்க கோபம், மூர்க்க குணம் கோபத்தினால் வருது. அது சர்ச்சில் இருக்கவே கூடாது. இன்றைக்கு நம்முடைய திருச்சபைகளில் அப்படி இருந்துச்சுன்னா அது சபையை பாழ்படுத்திவிடும். அதோடு மட்டுமல்லாமல் இயேசுவை வெளியே பற்றிவிடும். அவர்கள் அவர் இயேசுவோ அவர்கள் நடுவில் நின்று கடந்து போய்விட்டார் என்கிற அந்த வார்த்தை நம்முடைய சபையில் சொல்ல முடியாதபடி ஆண்டவரை மையமாக வைத்து நாம் கொண்டாடணும்னா கிறிஸ்துவின் அன்பை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அவரோ அவர்கள் நடுவில் நின்று கடந்து போய் கலிலேயாவுக்கு கலிலேயாவில் உள்ள கப்பர்நகூமுக்கு போனார் என்று சொல்லி பார்க்கிறோம். பெரிய ஆசீர்வாதத்தை நாசரேத்தூர் மக்கள் இழந்து போனார். காரணம் அவங்களுடைய கோபம். தங்களை சீர்படுத்திக் கொள்வதற்கு பதிலாக ஆண்டவரை வெளியே பற்றி விட்டாங்க. இன்றைக்கு நான் எப்படி இருக்கிறேன்? கிருபையுள்ள வார்த்தையை கேட்டு அவர் கொடுக்கிற கடினமான எச்சரிப்பை உட் நான் என்ன பண்ணணும், கீழ்ப்படிந்து என்னை சீர்படுத்தி கொள்ள ஆண்டவர் விரும்புகிறார். அப்படி சீர்படுத்தி கொண்டு ஆண்டவரை போல வாழ்வதற்கு நாம் நம்மை அர்ப்பணிப்போம்னா அவர் நம்முடைய மையத்தில் இருப்பார். இல்லைன்னா என்னுடைய மூர்க்க குணத்தினாலே அவரை வெளியே தள்ளி விட்டுருவேன். இன்றைக்கு நான் எப்படி இருக்கிறேன் ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவரை நம்முடைய மையமாக வைத்து கொண்டாடுவோம். திருச்சபைகள் தோறும் அன்பு பரிமாறப்படட்டும், விட்டு கொடுத்தல் பரிமாறப்படட்டும். அப்பொழுது அது வளர்கிற திருச்சபையாக இருக்கும், கிறிஸ்துவுக்கு சாட்சியாக இருக்கும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன்.